மாப்பிள.
டேய் நகருடா டேய்.
coolie ஆடியோ லான்ச் போடுவாங்க.
மோனிகா பெலூச்சி இறங்கி வந்தாச்சி, கடலே கொந்தளிக்கும் சுனாமியே உண்டாச்சு. மோனிகா பெலூச்சி ஏத்திட்டா எனர்ஜி.
உடம்ப, இந்த உடலை நாம தண்டிக்கலைன்னா உடல் நம்மளே தண்டிச்சிடும்.
இன்னைக்கு கிமக்கு போறேன் தலைவா.
தலைவர் இந்த படத்தை என்னவா கொண்டு வரணும் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்காரு அப்படின்னா, இந்த படத்தை எப்படியாவது ஒரு பேன் இண்டியா ஹிட்டா கொடுத்தோம்னா.
மாப்பிள்ள டிக்கெட் ரெடியாட்டா?
மாப்பிள டிக்கெட் ரெடிடா.
ஊர்ல யாருக்கும் டிக்கெட் கிடைக்கல, உனக்கு எப்படி கிடைச்சது?
அது ஏன்டா கேக்குற? ஆரம்ப விலை ரெண்டாயிரத்தி ஐநூறு, அதுக்கு மேல கேளு.
மூணாயிரம் ரூபாய், மூணாயிர ஒரு ரூபாய், மூணாயிர பத்து ரூபாய், நாலாயிரம் ரூபாய் ஃபைனலு. நாலாயிரம் ரூபாய் ஒரு தரம், ரெண்டு தரம், மூணு தரம்.
காசு எதுடா?
கிட்டினிய வித்துட்டேன்.
கிட்டினிய வித்துட்டிய?
நான் குடிச்ச குடுக்கி கிட்டினி சட்டினி ஆயிடுச்சுடா. தலைவர் படம் வேற ரிலீஸ், நான் வித்துட்டேன்.
எவ்வளவுக்கு வித்தடா?
அந்த சட்டினியான கிட்டினி ஃபர்ஸ்ட் டாக்டர் ஃப்ரீயா கேட்டுரு விடுன. நான் கறிக்கடை பாய் நாராயணன் கி கன்ஃபர்ம் பண்ணிட்டேன்.
நானும் கன்ஃபார்ம் பண்ணிட்டேன், நீ பைத்தியம்னு. அட அரபோத நாய, காலையிலேயே சரக்கு போட்டு வந்திருக்கியா? சோத்தா.
வாடா சோத்தா.
மாப்பிள திண்டுக்கல் ரீட்டா ரெடி.
எதுக்குடா? மோனிகா சாங்குக்கு.
மாப்பிள்ள டைம் ஆயிடுச்சு, வாடா படத்துக்கு போலாம்னு.
இந்த பவுடர் கடத்தல்னு சொல்லிட்டு இந்த டாடா சால்ட்டை ஒரு பத்து மூட்டையை வாங்கி வச்சுக்கிட்டு, அதுல ஒரு மூட்டை எடுத்து வச்சுக்கிட்டு, இது வந்து இன்டர்நேஷனல் மார்க்கெட்ல பல கோடி ரூபா மதிப்பு உள்ளது.
ஒரு வழியா தியேட்டர் வந்துட்டோம்.
Smoking causes cancer and smoking kills. புகைப்பிடிப்பதால் புற்றுநோய் உருவாகும் மற்றும் உயிரை கொல்லும்.
மாப்பிள்ள மாப்பிள்ள இந்த திண்டுக்கல் ரெட்டா.
தீ.
மூடின்னு இருடா.
மாப்பிள்ள மாப்பிள்ள தலைவர் ஏண்டி பாசுரா? மாப்பிள்ள இங்கே ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துடுறேன். ம்.
வழிவிடுமா.
படத்த மறக்காதப்பா.
ஏமா அவனை விடுமா, அவ சுகர் பேஷண்ட்டு. மாப்பிள்ள மாப்பிள்ள சோத்தாங்கடா. மோனிகா சாங் வரப்போகுத்துடா, ஃபோன் ஆடி.
கட் பண்ணிட்டான்.
மோனிகா சாங்கே போட்டுட்டாங்க, எங்கடா போனா?
மாப்பிள்ளை அங்க இருப்பாரு. திண்டுக்கல் ரீட்டா.
மாப்பிள்ளை அங்கிட்டு பாரு, திண்டுக்கல் ரீ.
டேய், அது சோத்தாடா.
இரும்பா கரும்பாக்கும் பப்பாளி லாரி பாஷா கைப்பட்டு தோணமல்ல.
இப்ப பாரு மாப்பிள்ள.
இந்த பாடியை டிஸ்போஸ் பண்ணி கொடு அப்படின்னு கொடுக்குறாங்க. அதுல பார்த்தா ஒரு கைலாகரில் வாங்கின ஒரு சேர் இருக்குது, நாலு ஒயரை சொருகி வச்சுட்டாங்க அதுல.
லாஸ்ட் டைம் ஜெயிலருக்கு சொன்னதா, பழனினா முருகர், தமிழ்நாடுனா ஜெயிலர்.
இது என்ன பிரமாதம், இதை விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
செருப்பு கைட்டு தான் படமே பார்த்தோம். தலைவர் செருப்பை மட்டும் கைட்டி விட்டாருன்னா அதையே தூக்கி தலைமால வச்சுன்னு பார்க்கணும். என்னோட நாடி, நரம்பு, சத, ரத்தம், உயிர், கண்ணு, மூக்கு, கண்ணு, தலை, முடி எல்லாமே தலை தலை தலை. ஏன்னா திருப்பதி கீழ் திருப்பதியில ராமர் பாதம் பாக்குறாங்க. தலைவர் செருப்பு தலை வச்சு அப்படியே பார்க்கலாம்னு நினைக்கிறேன்.